என் அன்பு தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த உலகின் மிகப்பெரிய சொத்துக்கள் நீங்கள். அல்லாஹ்வின் படைப்புகளில் மகத்தான அற்புதம் நீங்கள். பெரும் பெரும் பாக்கியங்களுக்கு சொந்தக்காரிகள் நீங்கள். இஸ்லாம் இந்த உலகில் இவ்வளவு காலம் உயர்ந்தோங்கி நிற்கின்றதென்றால் அதன் அடிக்கற்களாக அல்லாஹ் பயன்படுத்தி இருப்பது பெண்களாகிய உங்களைத்தான். வரலாறு நெடுகிலும் சான்றுகள் கூறலாம். பெண்களே, நீங்கள் எவ்வளவு பலம் வாய்ந்தவர்கள் தெரியுமா? இந்த உலகில் தோன்றிய முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து பிரிந்த நம் தாய் ஹவ்வா அலைஹஸ்ஸலாம் அவர்களிலிருந்துதான் உலகில் கடைசியாக பிறக்கும் இறுதி மனிதன் வரை தோன்றப் போகிறான். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இந்த முழு உலகத்தையும் அன்று ஒரே கருவில் சுமந்தவள் நம் தாய் ஹவ்வா அலைஹஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பெண். சுபஹானல்லாஹ். உலகில் எந்த பெண்ணும் செய்ய விரும்பாத தியாகம், ஆண் துணை இல்லாமல் குழந்தையை சுமக்க வேண்டும். முழு நாடும் விபச்சாரி என்று கூவியது. நஊது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹுக்காக செய்து முடித்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வீரத்தாய் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அன்று குழந்தையாக அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பத்தினி என்று சாட்சி சொல்லச் செய்தான். இன்று திருமறையில் சூரத்து மரியமை இறக்கி கயாமத்து நாள் வரைக்கும் அவர்களின் பத்தினித்தனத்தை அல்லாஹ்வே பறைசாட்டிக் கொண்டிருக்கிறார். இந்த மதிப்பிற்கு சொந்தக்காரி மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பெண். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌனிடமிருந்து பாதுகாத்த முதல் பாதுகாப்பறை அவர்களின் தாயின் கற்பறை. முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபித்துவ ஆரம்பத்தில் முழு உலகமும் நபியை எதிர்த்தது. முதன் முதலாக இஸ்லாத்தை ஏற்று நபிக்கு துணையாக உலகத்தை எதிர்த்து நின்று அல்லாஹ்வே ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலம் சலாம் சொல்லி அனுப்பும் அளவு கண்ணியம் பெற்றவர் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு பெண். எதிர்கால சமூகத்தின் தலையெழுத்தையே மாற்றும் சக்தி தாய்மை. பெண்களே, அதை அல்லாஹ் உங்களிடத்தில் தான் கொடுத்திருக்கிறான். இவ்வளவு மகத்துவம் மிக்க நீங்கள் தங்கம், வெள்ளி, சுரங்கம், முத்து, மாணிக்கம் அனைத்தையும் விட பெருமதியானவர்கள். கண்டவனெல்லாம் கண்டு ரசிப்பதற்கு நீங்கள் ஒன்றும் காட்சி பொருட்கள் அல்ல. மணமகனே மகர் கொடுத்து மரியாதையாய் மணம் முடிக்கும் மகாராணிகள் நீங்கள். வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன என்று அல்லாஹ் உங்களை மறைக்கும்படி சொல்வது உங்கள் சுதந்திரத்தை பறிப்பதற்காக அல்ல, வீட்டோடு உங்களை முடக்குவதற்காக அல்ல.
அடிமைகளுக்குத்தான் சுதந்திரம் பெருமை, மகாராணிகளுக்கு மாளிகைதான் பெருமை என்பதை நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். உங்கள் பெருமதியான அழகை நீங்களே அவமதித்து வெளிப்படுத்தியதனால் கண்ட கயவர்களால் கற்புகள் சீரழிக்கப்படுகின்றன. காமுகர்களின் மிருக பசியால் பெண்ணுடல் சிதைக்கப்படுகின்றன. தாய்மார்களே, உங்கள் உடலை திறப்பது கண்ணியம் அல்ல, உங்களை மறைப்பதே கண்ணியம். உங்கள் உடலை என்ன குரலை கேட்பதற்கும் எவனுக்கும் இங்கு தகுதி கிடையாது. எனவே சகோதரிகளே, பெண் என்ற பெருமையோடு மறையுங்கள், பெண் என்ற அகங்காரத்தோடு மறையுங்கள், பெண் என்ற ஆணவத்தோடு மறையுங்கள். அவை அனைத்திற்கும் தகுதியானவர்கள் பெண்களாகிய நீங்கள்.